இது என்னது? என்னது? வட்டம். இந்த வட்டத்துக்கு சதுரத்துக்கு இருக்கிற மாதிரியோ செவ்வகத்துக்கு இருக்கிற மாதிரியோ பக்கங்களும் கிடையாது, மூலை விட்டமும் கிடையாது. என்னென்ன கிடையாது? மூலை விட்டங்களும் கிடையாது. இப்போ இந்த வட்டத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை இப்போ பார்க்க போறோம். சரியா? ஃபர்ஸ்ட் இந்த புள்ளிய என்னன்னு குறிச்சுக்கிறோம்? ஓ. சரியா? அடுத்தது ஓல இருந்து ஒரு கோடு வரைகிறோம். இந்த மைய புள்ளியிலிருந்து என்ன பண்றோம்? ஒரு கோடு வரைகிறோம். ஓன்றது மையப்புள்ளி. இங்க இருக்கிற ஒரு புள்ளி, இந்த இடத்துல ஒரு கோடு வரைஞ்சிட்டோம். இது ஏ. இங்க ஒரு புள்ளி வைக்கிறோம். சரியா? அப்புறம் இங்க ஒரு புள்ளி வைக்கிறோம், இங்க ஒரு புள்ளி வைக்கிறோம். இந்த புள்ளியெல்லாம் என்ன பண்றோம்? இணைக்கிறோம். எதுல இருந்து? மையத்திலிருந்து இணைக்கிறோம். ஓன்ற மையப்புள்ளியிலிருந்து என்ன பண்றோம்? இதெல்லாம் இணைக்கிறோம். கையில போடக்கூடாது, நோட்ல போட்டா கூட ஸ்கேல் வச்சு தான் போடணும். இப்போ இதுக்கு ஏன்னு பேர் கொடுத்தோம். இது பி, இது சி, இது டி. சரியா? அப்போ இது வந்து ஓன்றோம் மையப்புள்ளிய OA இந்த தூரமும், OB இந்த தூரமும், OC இந்த தூரமும், OD இந்த தூரமும் சமமா இருக்குமா? வேற வேற மாதிரி இருக்குமா? எப்படி இருக்கும்? சமமா இருக்கும். மையப்புள்ளியிலிருந்து என்ன பண்றோம்? இந்த புள்ளிகளை இணைச்சப்போ எப்படி இருக்கும்? இந்த தூரங்கள் சமமா இருக்கும். அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்? இப்படி கூட எழுதலாம். OA இல்லையா? இது என்னது? OA சமம் OB சமம் இது OC, இது OD. இது எல்லாமே சமம். அப்போ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? ஆரம். என்னன்னு சொல்றோம் இத? ஆரம். அதாவது மையப்புள்ளி ஓவிலிருந்து இது எங்க வருது?
மையப்புள்ளியிலிருந்து வட்டத்து மேல இருக்கிற ஒரு புள்ளியை இணைக்கின்ற கோடு என்னது? ஆரம்.
ஆரம்.
அதாவது மையப்புள்ளி ஓ, இங்க என்ன பண்றோம்? மையப்புள்ளிக்கு ஓன்னு பேர் வச்சிருக்கோம். இங்க என்னன்னு பேர் வச்சிருக்கோம்?
ஏ.
வட்டத்து மேல இருக்கிற புள்ளிக்கு ஏன்னு வச்சிருக்கோம். அப்போ இந்த தூரத்தை தான் என்னன்னு சொல்றோம்? ஆரம்.
ஆரம்.
இந்த கோட்டை என்னன்னு சொல்றோம்? ஆரம். சரி, இப்போ இந்த ஆரம் இங்க இதுவும் ஆரம் தானே, இதுவும் ஆரம் தானே. இப்போ இந்த ஆரத்தை மையப்புள்ளி வழியா அப்படியே நீட்டி விட்டுறோம். இப்ப நீட்டிட்டேன் இங்க இருந்து. அப்ப இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? டி வரைக்கும் வச்சுட்டோம். A B C D E. இது என்னது? இ. இது எது வழியா போகுது? மையத்தின் வழியா போகுது. மையத்தின் வழியா தானே போகுது, வேற வழியா போகுதா? அப்போ இ சி அப்படின்றது தான் விட்டம். அப்போ இ சி இது இது என்னது? விட்டம். சரியா? அப்ப ஆரம் எது வேணாலும் நம்ம எழுதலாம். இப்ப நாம எழுதலாம் OA வந்து ஆரம், ஓ ஏ வந்து என்னது? ஆரம். சரியா? இப்போ விட்டம் எது ஆரம் எதுன்னு தெரியுதா உங்களுக்கு? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வட்டத்தின் மையப்புள்ளியிலிருந்து வட்டத்து மேல எங்க புள்ளி வச்சு அதுக்கு கோடு வரைஞ்சாலும் அது என்னன்னு சொல்றோம்? ஆரம். எங்க அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, வட்டத்து மையத்திலிருந்து வட்டத்து மேல எந்த புள்ளிக்கு வரைஞ்சாலும் அது என்னது? ஆரம். அப்போ வட்டத்தின் மையத்திலிருந்து வரைகிறது என்னது? ஆரம். இந்த எத்தனை ஆரம் வரைஞ்சாலும் அத்தனை ஆரத்துக்கும் என்ன இருக்கும்? அளவு சமமா இருக்கும். அதுதான் இங்க எழுதியிருக்கும். இப்போ வட்டத்து மேல ஏதேனும் ரெண்டு புள்ளிகளை குறிக்கிறோம், நாமளே குறிச்சுக்கிறது தான். சரியா? இந்தாண்டியா ரெண்டு புள்ளி குறிச்சுக்கிறோம். மையத்துக்கு நேரா ரெண்டு புள்ளி குறிக்கிறோம். மையத்துக்கு நேரா ரெண்டு புள்ளியை குறிச்சுட்டு இப்ப நம்ம என்ன பண்றோம்? அதுங்களுக்கு என்ன பண்றோம்? கோடு போடுறோம். கோடு போட்டுமா?
சரி, இதுக்கு பேர் வைக்கலாம். L M, L M. நாம ஏபின்னு கூட வச்சுக்கலாம், புக்கில் இருக்கிறதே நம்ம எழுதிக்கலாம். இதுக்கு வந்து ஏ கொடுக்குறோம், இது பி கொடுக்குறோம், அடுத்தது வந்து எக்ஸு ஒய் இப்படின்னு கொடுத்துக்கிறோம். நாம இதே கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துக்கலாம். சிடின்னு கொடுத்துக்கலாம். சரியா? எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம் நம்ம பேர். இதுல முன்னையே சொன்ன வட்டத்தின் மையத்து வழியா போனா இதுக்கு என்ன பேர் சொன்ன? என்ன பேர் சொன்ன? விட்டம். வட்டத்தின் மையத்தின் வழியா போனா அது பேர் என்ன? விட்டம். அப்போ இதுதான் ரொம்ப நீளமா இருக்கும். ஒரு வட்டத்துக்குள்ள கோடு வரைஞ்சுன்னா மையத்தின் வழியா போற கோடு தான் என்ன இருக்கும்? மிக பெரியதா இருக்கும். இதெல்லாம் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன சொல்லுவாங்க? நான். சரியா? மூணு சுழி நாம எழுதுறோமே நான்னா நானுன்றது இல்லை, இது நான். இந்த கோடு இருக்கு இல்லையா, வட்டத்தின் இரண்டு புள்ளிகளுக்கு இடையான கோட்டை என்னன்றோம்? நானுன்றோம். இதுவும் நான் தான், இதுவும் நான் தான். மூணு நான் வச்சுக்கணும். நம்ம இன்னும் கூட நான் வரைஞ்சிக்கலாம். இதுக்கும் இதுக்கும் வரைஞ்சி இதுக்கு என்ன வைக்கலாம்? சி டின்னு பேர் வச்சுக்கலாம். நான் வரைகிறது தான். எப்படி வேணாலும் என்ன போட்டுக்கலாம்? கோடு போட்டுக்கலாம். இந்த கோடுகளுக்கு என்னன்னு பேரு? நான் பேரு. புள்ளிகளுக்கு என்ன பேர் வைக்கிறோம்? L, C, M, D, Y, X, D, ஏன்னு புள்ளிகளுக்கு பேரு. இப்போ நான்களுக்கு பேர் எப்படி எழுதுறோம்னா, ஃபர்ஸ்ட் என்னது? L M, இது ஒரு நான். அடுத்தது என்னது? ஏ பி ஒரு நான். அடுத்தது எக்ஸ் ஒய், எக்ஸும் ஒய்யும் ஒரு நான். அடுத்தது என்னதுன்னா சிடி ஒரு நான். சரியா? அப்போ 1 2 3 4 நான் வரைஞ்சிருக்கோம் நம்ம. 4 இருக்கா? இதுல வட்டத்தின் மையத்தின் வழியா போற நான் தான் விட்டம்.
அப்ப அதுதான் எவ்வளவு, அது பெருசா இருக்குமா இது பெருசா இருக்குமா? வட்டத்தின் மையத்தில் வழியா போறதுதான் பெருசா இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்லுவோம், விட்டம். இப்ப புரியுதா? இப்போ மையத்திலிருந்து வட்டத்தின் விளிம்புக்கு வரைகிறது வந்து இது மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம். முன்ன பார்த்தோம் இல்லையா, இது மட்டும்னா ஆரம். இந்த கோடையை இந்தாண்ட ஒரு புள்ளியை இணைச்சிச்சுன்னா அது விட்டம். விட்டம்ன்றது மையத்தின் வழியே செல்லும் கோடு. சரியா? வட்டத்தின் இரண்டு புள்ளிகளுக்கு இடையே மையத்தின் வழியா போற கோட்டை என்னன்றோம்? விட்டம் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? இப்போ ஆரம் புரிஞ்சு, விட்டம் புரிஞ்சு, புரிஞ்சா? இப்போ ஒரு வட்டத்துல எத்தனை ஆரம் வரைஞ்சாலும் அத்தனை ஆரமும் அளவு எப்படி இருக்கும்?
ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மையத்தின் வழியே எத்தனை கோடு வரைஞ்சாலும் அந்த கோட்டினுடைய அளவு எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ 100 விட்டம் வரைஞ்சாலும் இதுல என்ன இருக்கும்? ஒரே மாதிரியா தான் இருக்கும். அப்போ இப்ப பார்த்ததுல இருந்து நாம 3 விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் புக்ல போட்டுக்கிறாங்க பாரு. வட்டத்தின் மையத்திற்கும் வட்டத்தின் மேலுள்ள ஒரு புள்ளிக்கும் இடைப்பட்ட தொலைவு வட்டத்தின் ஆரம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் மையத்திலிருந்து எந்த கோடுக்கு வரைஞ்சிருந்தாலும் அது என்னன்னு சொல்றோம்? ஆரம். அடுத்தது வட்டத்தில் உள்ள அனைத்து ஆரங்களும் சம நீளம் உள்ளவை. முன்னே போட்டு காட்டணும். ஒரு வட்டத்துல எத்தனை ஆரம் போட்டாலும் எல்லா ஆரமும் ஒரே அளவா தான் இருக்கும்.
ஒரே மாதிரி.
அடுத்தது வட்டத்தின் நீளமான நாண் எது சொல்றோம்? இதுதான் மையத்தின் வழியே செல்றது தான் வட்டத்தின் நீளமான நாண். என்ன புரிஞ்சுதா? இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆரம் விட்டம் தெரிஞ்சுக்கணுமா? இதை இன்னொரு பேப்பர்லயும் பார்க்கலாம் எப்படி செய்யறது. நாங்க ஒரு வட்டமா ரோஸ் பேப்பர் இருக்குது. இப்போ நாம ஒரு வட்டமான பேப்பர் எடுத்துக்கிட்டோம். இங்க உட்காந்து வட்டமான பேப்பர் எடுத்துக்கிட்டோம். இதுல வந்து நம்ம ஆரம் விட்டம் பார்க்கலாம். பார்க்கலாமா? இப்போ இதை பாதியா மடிச்சிடறோம். சரியா? மடிச்சிட்டுனா? இப்போ நடுவில் இருக்கிறது தான் மையப்புள்ளி. இந்த ரெண்டு போடுறோம்ல, இதுவும் இந்த கூட்டலும் சேர்றது தான் என்ன? அது மையப்புள்ளி. இப்போ மையப்புள்ளிக்கும் இந்த கோடு இருக்கு இல்லையா, இது என்னன்னு சொல்றோம்? என்னது? ஆரம். அப்போ இப்படியே காமிச்சுக்கலாம் இல்லையா? இது என்னது? ஆரம். அப்போ ஒரு நல்லா பாரு, ஒரு வட்டமான பேப்பர் எடுத்துக்கணுமா? அத நாலா மடிச்சிட்டோம். நாலா மடிக்கிறப்போ இந்த அளவு தான் என்னன்னு சொல்றோம். இதை ஓன்னு வச்சுக்கலாம், இது பின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். இதுதான் ஆரம். இப்போ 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 இது என்னது? இந்த அளவு விட்டம். இது என்னது? விட்டம். அப்போ இது ஆரம், இது விட்டம். சரியா? புரிஞ்சுதா?